இல்லை மாமா.
வாய முடு, பேசாத எதுவும். கொண்டு போய் வைனா போவேம்மா, சும்மா போவாங்கிட்டு. சோனி, இன்னும் நடிப்பெல்லாம் பார்த்துட்டு என்னால் நின்றுட்டு இருக்க முடியாது. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சாப்பிடாம என்னடா போறேன் போறேன்னா சாப்பாடு சாப்பிடாம போற?
பரவாயில்ல, பட்னியாக இருந்துட்டு போகிறது. மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன். டைம் ஆயிடுச்சுன்னா மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன், இல்லைன்னா நான் கடையில் சாப்பிட்டுக்கிறேன். சப்பா, ஒரு நிமிஷத்துக்கு மேலே இங்கே நின்னுனா எனக்கு மண்டையே வெடிச்சிட்டு போல இருக்கு. இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் நம்மளாலலாம் பார்த்துட்டு நிற்க முடியாதுமா, நீயே பார்த்துட்டு நில்லு. ஏய் அருண், கேட்டுட்டே இருக்கேன், எதுவுமே பதில் பேசாம போனா என்னடா அர்த்தம்? இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் உனக்கு பத்தாதா? அப்புறம் இதுக்கு மேலே என்ன என்ன பேச சொல்றா? இவ்வளோ நேரம் உனக்கு டீட்டெயிலாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எல்லாமே நான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லு சொல்லுன்னா என்ன பதில் சொல்றது? டேய் என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க? யாரு, நானா? நான் ஓவரா பேசுறேனா? இங்க பாரு அண்ணே, உன் ஒய்ஃபை பத்தி ஒன்று தெரியும்ல, என்னென்ன வேலை பண்ணுதுன்னு உனக்கு என்ன தெரியும்? நாங்கள் ஏதாவது இடையில அப்பா கூட ஏதாவது சண்டைனா இடையில பூந்து பூந்து நல்ல மனசி மாட்டுக்கு அப்பாட்ட நல்லா நடிக்குது. உனக்கு இதெல்லாம் தெரியாதுண்ணே. சரி விடு, உன்னோட ஒய்ஃபும் உன்கிட்ட சொன்னால் கோவம் வரதான் செய்யும். பரவாயில்ல, அதெல்லாம் ரொம்ப தப்பு, யாராக இருந்தாலும் அப்படிதான். சாரி நான் சொன்னதுக்கு. சரிண்ணே.
எல்லாரும் என்னென்ன சொல்லணுமோ சொல்லுங்க. எவ்வளோ பேசணுமோ பேசியாச்சு. இதுக்கு மேலே பேசுறதுக்கு என்ன இருக்கு? என்னென்ன பேசணுமோ என்னென்ன சொல்லணுமோ சொல்லிக்கோங்க. மாமா, தயவு செஞ்சு நான் கொடுக்கறத வாங்கிக்கோங்க.
சப்பா, இந்த ராமாயணம் பல தடவை ஓடிட்டு இருக்கு. ஏன் கொடுக்குறதான் வாங்கி தான் வச்சா என்ன? அது சேர்த்துக்கு கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க, இந்தாங்க இந்தாங்கன்னா வாங்கி அங்கிட்டு வைக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன் வாங்கலை வாங்கலன்ட்டு. இங்கே பாருமா, அவன் பேசுறானே நீ எதுவும் கோச்சிட்டு போறியா பண்றியா? நீ வேறம்மா, அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு. அவன் தான் அவன் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தானா சொல்லு? இல்லை இல்லை, மாமா தானே ஆசைப்பட்டு உனக்கு வாங்கி கொடுத்தேன், அப்புறம் என்ன நீ கொண்டு போய் வையுமா? ஏய் கொண்டு போய் வைக்க சொல்றா. ஷீலா கொடுத்துட்டு போ. என்னடா கொண்டு போய் வைக்க சொல்லிட்டு இருக்கேன், கொடுத்துட்டு போன்ற? ஆ, இவ்வளோ எதிர்ப்பா இருக்கு, கூட பிறந்த தம்பியே இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கான். அது எங்களுக்கு தேவையே இல்லைப்பா, எங்களுக்கு வேண்டோ வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. சப்பா, இப்படிப்பட்டது தேவையில்ல, இவ்வளோ கடுப்பில் இருக்கான் அருணு. என்ன வேணாலும் சொல்லிக்கோண்ணே, எதை வேணாலும் பண்ணிக்கோ, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண போகிறவன் நான் கிடையாது, நான் கிளம்புறேன்.
பாவம் புள்ள சாப்பிடாம போறான்.
ஆ என்னது? என்ன சரஸ்வதி என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு.
புள்ள சாப்பிடாம போறான்னே.
ஆம்பளே யாரும் சாப்பிட வேணாம்னு சொன்னது? நான் எது சொன்னேனா? இல்லை இங்க இருக்க வேற யாரும் உன் பிள்ளைய சாப்பிட வேணாம்னு சொன்னாங்களா?
எல்லாம் நடக்கிறது அவ்வளோ உங்களால தான். பேசாம இருந்துக்கோங்க சொல்லிட்டேன். சாப்பிட விடுறதில்ல.
அவன் எடுத்த கறின்னு அவன் சாப்பிடாம போறான், நீ என்னமோ நாங்க தான் புடிச்சு வச்ச மாதிரி இது பண்ணிட்டு இருக்கா சாப்பிடக்கூடாதுன்னு. உன்னாலதான் அவ்வளோ பிரச்சனை வருது சரஸ்வதி, என் பேச்சை கேட்டு நடக்க மாட்டேங்கிற. அம்மா கொண்டு போய் வைக்கிறியா என்ன? சொல்லிட்டே இருக்கேன் கையில தூக்கி வச்சுட்டு. இந்தா, எடுத்துட்டு போ.
ம், எவ்வளோ தூரம் சொல்லி நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி மாமா, நான் கொண்டு போகிறேன்.
அத்தை இந்தாங்க, தம்பிக்கு சாப்பாடு கொண்டு போய் ரூமில் வச்சேன். அதை எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு நான் ஊட்டணும். இந்த சாப்பாடை கொண்டு போய் அங்கே வச்சிருங்க அத்தை. கொண்டாமா. நீயாவது சாப்பிடுவியாடி? அப்படியே நீயும் வச்சு சாப்பிட்றீ. இல்லை அத்தை, அருணே சாப்பிடாம போகிறாங்க, நான் மட்டும் சாப்பிட முடியுமா? பரவாயில்ல அத்தை, எனக்கு வேண்டாம். இந்த பிள்ளைக்கும் வேண்டாமா?
எப்படி புருஷன் தான் சாப்பிட கூடாது கூடாது, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு போறான். பொண்டாட்டி மட்டும் எப்படி சாப்பிடுவோம்? இருக்கட்டும் இருக்கட்டும் எல்லாம்.
பாவம் அத்தை, மட்டன்னா அருணுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் மட்டன் கறியை நல்லா சாப்பிடலாமா? அவங்க சாப்பிட உட்காந்துட்டு சாப்பிடாம போகிறாங்க, அதே ஃபீலில் இருப்பாங்க. வேணாம் அத்தை எனக்கு.
ஆ, அவன் சாப்பிடாம போறான்ல, அவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன்மா.
யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது. ப்ளீஸ் இதை பிடிங்க. கொண்டா சோனி.
பாத்தியாடா என்ன நடக்குதுன்னு பாருடா நீயே. இது வீடா இது குடும்பமா என்னடா இதெல்லாம்? இதுக்கெல்லாம் காரணம்னு யார் நீ நினைக்கிற? தெரியுதுப்பா, புரியுது புரியுது, எல்லாம் புரியுது. யார் காரணம் என்ன புரிஞ்சுக்கிட்டியா? தெரிஞ்சுக்கிட்டியா யார் காரணம்னு? அவங்க தான், அவங்க தான் காரணம். அவங்க பண்ற வேலை தான் இவ்வளவும் சுத்தி முத்தி நடக்குது.
என்னடா உங்கள் அப்பா என்ன தானே சொல்கிறாரு? ஆவுன்னா சுற்றி வளைச்சி என்ன சொல்லிடுவாரே, என்ன தானே சொல்கிறாரு?
அடச்சி வாய மூடு. என்ன சரஸ்வதி உன்ன சொல்றேனா? நான் எதுக்கு ஒன்ன சொல்ல போறேன்? உடனே என்ன சொல்றியான்னு கேட்டுட்டு வந்துருவ.
சரி அப்பா என்ன சொல்லலை, அப்புறம் யார? சோனியவா? அப்போ சோனி சொல்கிறீங்களா ரெண்டு பேரும்?
நீ எதை வேணாலும் நினச்சிக்கோ, யாரை வேணாலும் நினச்சிக்கோ, அதை பற்றி கவலைப்பட போறவன் நான் இல்லை. பெரியவனே, உங்கள் அம்மா கறியாக இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப உஷாராக இருக்கணும்டா, ரொம்ப உஷாராக இருக்கணும். பார்த்து பொழங்கிக்க சரியா? அத்தனை நேரத்தில் தலைவலியே வந்துருச்சு அம்மா. ஆனால் அருணை நான் என்னென்னமோ நினச்சேன். அருண் இப்படி இருக்க மாட்டான்னு நினச்சேன். என் தம்பி தான் எல்லாமே நினச்சேன். அருண் தான் நமக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ தெரியுதுமா, அருண் என்ன ரொம்பவே கொஞ்சம் கூட என் மேலே பாசம் இல்லை, என்னை ஒரு மாதிரி நினைக்கிறான்னு இப்போ நல்லாவே தெரியுதுமா.
டேய், உங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு நீயும் ஆடாத. அவன் பாவம்டா, அவன் என்ன பண்ணுறான்? அவன் பாட்டுக்கு அவன் பொழப்ப பார்க்குறான். நீ உங்கள் அப்பா சொல்கிறாருன்னு கேட்காத, சரியா?
ஏம்மா ஏன் கேட்கக்கூடாது? அப்பா எவ்வளவோ மேல் அருணுக்கு.
என்னடா உங்கள் அப்பா முன்னாடி பண்ணதெல்லாம் மறந்துட்டியா?
மா, அப்பா என்னதான் பண்ணாலும் எல்லாம் நல்லதுக்காக தான் பண்ணியிருக்காரு. அப்பாவோட அருமை நல்லாவே தெரியுது. ஆனால் அந்த அருணு அப்பா மறக்கக்கூடாதுமா அவன் பண்ணுறதெல்லாம்.
தேவனே, அண்ணன் தம்பியை பிரிஞ்சிடாதீங்க. லாஸ்ட்டில் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். பார்த்து நடந்துக்க, ஆயிரம் சண்டை வந்தாலும்.
நான் அப்படிதான் நினைக்கிறேன். உன் சின்னம்மா அவன் நினைக்க மாட்டேங்கிறான்.
இந்த குடும்பம் எங்கே போய் முடிய போதோ தெரில. ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை, ஆளாளுக்கு ஒரு பஞ்சாயத்து, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல போ. அப்பா, அம்மா, அம்மா, அப்பா, அம்மா, ஷீலானி, அண்ணி, ஷீலானி, மா.
போறா பாரு, நல்லா மூஞ்சி எப்படி வச்சுட்டு.
அம்மா வாமா, நல்லா இருக்கியா? என்ன தங்கம் லேட்டா வரேன்னா சீக்கிரம் வந்துட்டேன்.
அப்பா உங்க மருமகன் எங்க கேட்குறாரு? இப்போவே கிளம்பு, கொண்டு வந்து விட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்றாரு. சரின்னு சொல்லி அவர் சொல்லும் போதே நாமளும் கிளம்பிடுவோம், அப்புறம் நம்ம ஆட்டோ பிடிச்சி போகணும் அப்படின்றதாப்பா உடனே கிளம்பிட்டேன். வீட்டில் ஒன்றும் வேலை இல்லை, மேக்ஸிமம் முடிச்சாச்சு வேலையெல்லாம். அதனால சரி எதுக்கு லேட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேன்ப்பா.
சரிம்மா சரிம்மா, நில் உட்காரு, நின்னுட்டு இருக்கா, உட்காருடா.
ஆ ஓகேப்பா. தங்கம் இந்தா, ஆ வாங்கிக்கோ.
உட்காருமா, ஏன் நின்னுட்டே இருக்கா? சரஸ்வதி, யார் வந்திருக்கார் பாரு, உன் பொண்ணு வந்திருக்கா. சரஸ்வதி வா.
வாடி. சரவணா வரலையா? இல்லைம்மா, அவர் விட்டுட்டு போயிட்டாரு. அவர் வரல. ஏன் வரும்போதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு போறாப்ல? வந்துட்டு இருந்துட்டு ஒரு நாள் கூட சாப்பிட மாட்டேங்கிறாரு. வாராரு, அப்படியே விடுறாரு, ஓடிடுறாரு. ஏன் வந்து இருந்துட்டு போகக்கூடாதா? போகும்போது வருவார், அதான் தெரியுமே உன்னை கூப்பிட. ஏய், கையில எவ்வளோ நேரம் வச்சுட்டே இருக்கேன், சாப்பிட்றானா கேட்க மாட்டேன், சிரிச்சுட்டே சாப்பிடு.
சரஸ்வதி, பிள்ளைக்கு கறி போட்டு கொண்டு வா போ, சாப்பாடு போட்டு கொண்டு வா போ. நின்னுட்டே இருக்கு பாரு, உட்கார சொல்ல மாட்டேன். ஏன் மூஞ்சி அப்படி இருக்கு? போ சரஸ்வதி.
என்னடி சோறு போட்டு எடுத்துட்டு வரவா?
ஆ சாப்பிடு, உட்காரு.
அப்பா வேணாம்ப்பா, வரும்போது தான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது பழசு. ஆளுக்கு இட்லி 4 இட்லி 4 இட்லி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இப்போ வேணாப்பா, லேட்டாக சாப்பிட்றேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன சரஸ்வதி, பிள்ளை வேணான்னா நீ பேசாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருப்பியா? போனா போயேன், போய் சாப்பாடு எடுத்துட்டு போ.
சரி போகிறேன். ஆ அப்பா சொல்கிறாருன்னு நீ வேறம்மா, இருமா, வேண்டாம்மா எனக்கு. ஏய், உங்கள் அப்பா போட்டு வாங்குறாரு, நீ வேண்டாங்கிற. உங்கள் அப்பா போட்டு வர சொல்லும்போது நான் போடாமல் இருந்தேன்னு வையி, அவ்வளோதான், அதுக்கு ஏதாவது பஞ்சாயத்து தேவையா எனக்கு? அவர் போட்டு வர சொல்கிற போது நான் போட்டு வரேன், நீ சாப்பிட்டாலும் சரி என்ன வேணாலும் சரி, இருங்க போட்டு வந்துடுறேன். அப்பு சாப்பிட்றியா? நம்ம வெளில போகலாமா? இங்கே உட்காந்து வேண்டாம், வெளில போகலாமா? <laughs> சிரிப்பு தான் உனக்கு.
ஓடி நின்றுட்டே இருக்க.
போகிறேன் போகிறேன்.
ஆ இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்கு. 3 நாளா 2 நாளாமா?
அப்பா இப்போ புது புது மாடல் நிறைய வளையல் வந்திருக்கு. ரெயின்ட்ராப் வளையல்லாம் சூப்பராக வந்திருக்குப்பா. அதனால் அது மாதிரி பார்த்து எடுத்து தாங்களேன். நல்லா சூப்பராக வாங்கி கொடுங்கப்பா. கொஞ்ச நாளைக்கு நான் கையில் போட்டிருப்பேன்ல, அதுக்காக சொல்கிறேன்.
வாரியம்மா, கறிக்கு போயிட்டு உனக்கு என்னென்ன பிடிக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு வந்துடலாம்.
இல்லைப்பா, நான் கடைக்கெல்லாம் வந்து அலைய முடியாது, நீங்களே பார்த்து எடுத்துகிட்டு வாங்க.
சாப்பாடு போனவோ எப்போட போனவோ எவ்வளோ நேரம் பாரு.
சாப்பிட்றியா? என்ன சொல்கிற? அடிச்சிருவேண்டா. இந்தா சாப்பிடு. ஐயோ அம்மா, என்னது இது? என்ன குழம்பு? கறி குழம்பு மாதிரி இருக்கு. ஆமாம், பெரியவன் மட்டன் குழம்பு மட்டன் எடுத்துகிட்டு வந்தான், மட்டன் குழம்பு. இந்தா பொடி. வேணான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. மட்டன் குழம்பு பார்க்கவே எம்மையாக இருக்கும் போல். சரி கொடு, சாப்பிட்றேன். அப்புறம் அப்பா திட்டுவார். உனக்கு திட்டுறது இல்லாமல் எனக்கும் சேர்த்து திட்டு விழுகும். பொடி.
சாப்பிடுமா. என்னது இது? தட்டில் 4 பீஸு 3 பீஸா வச்சிருக்கா? அறிவு இருக்கா சரஸ்வதி உனக்கு? அது என்னது தட்டில் 2 பீஸு 3 பீஸு வச்சுட்டு? காலையில சின்ன தட்டில் பார்த்தா அம்புட்டு இருந்துச்சு. இது என்ன பிள்ளைக்கு 4 3 வச்சிருக்கா? அறிவு இல்ல என்ன இப்படி ஆப்பா? என் 2 கரண்டி எடுத்து வச்சுட்டு வரக்கூடாது? வச்சுட்டு வர தெரியாதா?
அள்ளி ரெண்டா மூணுன்னு வச்சிருக்கா. ஆ வேணும்னே பண்றியா?
அப்பா நான் இதுவே சாப்பிட்றேன்னா என்னமோ, அம்மாவை ஏன் திட்டிட்டு இருக்கீங்க? வேண்டாம் விடுங்க. சப்பா என்னத்த வம்பளுக்கு வந்திருக்காளோ அங்கேருந்து தெரியல. இதில் வேற 4 பீஸு 10 பீஸா 3 பீஸா. சி பார்க்கவே எரிச்சலாக இருக்கு. இவ வந்தாலே வீடே 2 தான். இன்னைக்கு என்ன ஏதோ தெரில. அவள் அதிகம் முன்னாடியெல்லாம் சாப்பிடவே மாட்டா. கூட வச்சோம்னா எடுத்து எடுத்து வச்சு தான் செய்வா. அதனால நான் 2 3 போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் 4-5 இருக்குது, 2 3ன்றிய 4-5 இருக்கு, நல்லா பாருங்க. ஏண்டி நீ முன்னாடியெல்லாம் சாப்பிட மாட்டே தானே சரியா? மா முன்னாடி சாப்பிட மாட்டேன். இப்போ ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து நல்லாவே சாப்பிட வச்சுட்டாரு சரவணன். அதனால எல்லாமே நல்லா சாப்பிடுவேன். அப்பா விடுங்கப்பா, அம்மாவை சும்மா திட்டிட்டு. மா விடுமா. அம்மா நீ போம்மா. அப்பா பேசாமல் இருங்க, எனக்கு இதுவே போதும். அப்பா பாரு, உன்னா சின்னவன் சின்னவன் சின்ன அவனை இழுக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதாங்க? தூக்கமே வராதான்னு கேட்டேன். எப்போ பாரு அருணை பற்றியே தான் பேசுறது.
ஏ வாய மூடு. காலையில பாக்குற அவன் தட்டுல அவ்வளோ இருக்கு, இப்பதான் பெருசா பேச வந்துட்டியாக்கும்.
அதானே என் புருஷன் இழுக்கலன்னா இவங்களுக்கு தூக்கம் வராதே. எப்போ பாரு இவளும் சரி அவங்க அப்பாவும் சரி அருணு அருணு அருணுன்னு அவரை இழுத்துட்டு பாவம் அவர் சாப்பிடவே இல்லை, வச்சது அவ்வளோத்தையும் அப்படியே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அவரை இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. சி இப்போ பாரு எதுக்கு எடுத்தாலும் அருணு அருணு அருணு. எதுக்கு தான் இவர் பேசுகிறாரோ தெரியல. இவர் பேச்சு பிடிக்கலன்னு அவர் சொல்கிறாரு தானே, அப்படியே அவரை பற்றியே இவர் பேசிட்டு இருக்கணும். என் பேசாம தான் இருந்தா என்ன? அப்பா அப்பா இங்கே பாருங்க.
இல்லம்மா, உங்க அம்மாக்கு ரொம்ப திமிரு தான், ரொம்ப ஓவரா பண்றாம்மா, கடுப்பா தான் வருது, சும்மானே இருக்க மாட்டேங்கிறா. ஏதாவது பாரு, புள்ள இன்னைக்கு தான் வந்திருக்க, சாப்பிட்றதே இல்லை. நீ வந்தாலும் ஏதாவது ஒரு சண்டை வம்பு பிரச்சனை உடனே கிளம்பி ஓடிடுற. பிள்ளைக்கு நல்லா நிறைய தான் வச்சு பண்ணி கொடுத்தா என்ன இப்படி இருக்கா? நான் சொல்றதும் தெரியல.
அஞ்சு முன்னாடியெல்லாம் நீ எப்படி சாப்பிடுவ? ஒரு 4 3 இப்படி தானடி சாப்பிடுவ. அதை கூட 2 3 கொடுத்துருவ. ஒன்றே ஒன்று அப்படி எடுத்துக்குவ. அதனால தானடி நான் அப்படி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நீ சாப்பிட்றது எனக்கு என்ன தெரியும்?
வாயை மூடிட்டு இருந்துக்க. உனக்கு என்ன தெரியுமா? ஆமாம், உனக்கு எதுவுமே தெரியாதும்மா, உனக்கு எதுவுமே தெரியாது. எப்படி தெரியும் சொல்லு, எப்படி தெரியும்? முன்ன பின்ன பிள்ளைக்கு அப்பப்போ கொடுத்துருந்தா தானே தெரியும்.